கலால் வரி மத்திய அரசு நீட்டிக்காததால் டிவி, பிரிட்ஜ், கார்களின் விலை உயர்த்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிறிய ரக கார்கள், பைக் உள்ளிட்டவைகளுக்கான கலால் வரி தற்போது எட்டு சதவீதமாக உள்ளது. இதுபோல் பல்லியன்பாட்டு வாகனங்களுக்கு இருபத்தி நான்கு சதவீதமாகவும் நடுத்தர ரக கார்களுக்கு இருபது சதவீதமாகவும் உள்ளது. கலால் வரி சலுகை இன்றுடன் முடிவடையும் நிலையில் ஆட்டோமொபைல் துறைக்கான கலால் வரி சலுகையை மத்திய அரசு இந்த முறை நீட்டிக்கவில்லை. இதனால் புத்தாண்டுக்கு பிறகு கார்கள் விலை உயர்த்த வேண்டிய நிலைக்கு கார் நிறுவனங்கள் தள்ளப்பட்டுள்ளன. கார்களின் விலை இரண்டு சதவீதம் முதல் ஐந்து சதவீதம் வரை அதிகரிக்கலாம் என தெரிகிறது. இதுபோல் வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிப்புகள் மீதான கலால் வரி பனிரெண்டு சதவீதத்தில் இருந்து பத்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருந்தது. தற்போது கலால் வரி சலுகை நீட்டிக்கப்படாது படாது என்ற மத்திய அரசின் முடிவு காரணமாக நுகர்வோர் பொருட்களின் விலையும் உயர உள்ளது. இதன்படி டிவி, பிரிட்ஜ், வாஷிங் மெஷின் போன்றவற்றின் விலை ஜனவரியில் இருந்து சற்று உயரும் என எதிர்பார்க்கலாம்.